thirukkural கடவுள் வாழ்த்து. குறள் எண் 8. அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. உரை: அற ஆழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால். அறக்கடல் ஆகிய அந்தணனது தாள் ஆகிய புணையைச் சேர்ந்தார்க்கல்லது பிற ஆழி நீந்தல் அரிது. அதனின் பிறவாகிய கடல்களை நீந்தல் அரிது. ஒவ்வொரு சொல்லாக கவனியுங்கள். அற ஆழி அந்தணன். அறத்திற்கு உரியவன் கடவுளாதலால் அவனது தாள் சேர்ந்தார்க்கு அல்லால். கடவுளை நினைக்கவில்லையானால். பிற ஆழி நீந்தல் அரிது. பிற ஆழி என்பது பிற இன்பங்களான பொருள், இன்பம் என இரண்டை குறிக்கிறது. அறம் இருந்தால்தான் பொருள் இன்பத்தையும் காம இன்பத்தையும் பெறவே முடியும். நமக்கு உடல் முழுவதும் உணர்ச்சி இருப்பது போல, இறைவன் இந்த உலகத்தையே உடலாகக் கொண்டவன் ஆதலால் அறம் மீறி நடக்கும் போது அறத்தை உடலாகக் கொண்ட ஆண்டவனோடு மோதுகிறோம் என்று அர்த்தம். நாம் மோதினால் பதிலுக்கு ஆண்டவன் மோதும்போது நம் வாழ்க்கை அழியும் என்கிறார். அறத்தை உடலாகக் கொண்ட இறைவன் திருவடியைச் சேரவில்லையானால் பொருளின்பம், காம இன்பத்தில் மூழ்கி அழிவர் என்பது குறளின் விளக்கம் ஆகும். அறம், பொருள், இன்பம் என உடன் எண்ணப்பட்ட மூன்றனுள் அறத்தை முன்னர் பிரித்தமையான் ஏனைப் பொருளும் இன்பமும் பிற எனப்பட்டன. பல்வேறு வகைப்பட்ட அறங்கள் எல்லாவற்றையும் தனக்கு வடிவமாக உடையான் ஆகலின் அற ஆழி அந்தணன் என்றார். அற ஆழி என்பதனைத் தரும சக்கரம் ஆக்கி அதனை உடைய அந்தணன் என்று உரைப்பாரும் உளர். அப்புணையைச் சேராதார் கரைகாணாது அவற்றுள்ளே அழுந்துவர் ஆகலின் நீந்தல் அரிது என்றார். இஃது ஏகதேச உருவகம். உரைக்குறிப்பு விளக்கம். அறம், பொருள், இன்பம் என உடன் எண்ணப்பட்ட மூன்றனுள் அறத்தை முன்னர் பிரித்தமையான் ஏனைப் பொருளும் இன்பமும் பிற எனப்பட்டன. அறம், பொருள், இன்பம் என மூன்றில் அறத்தை அறவாழி என்ற சொல்லில் முன்னாடியே சொன்னதுனால பொருள், இன்பம் இரண்டும் பிற இன்பங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு வகைப்பட்ட அறங்கள் எல்லாவற்றையும் தனக்கு வடிவமாக உடையான் ஆகலின் அற ஆழி அந்தணன் என்றார். உலகிலுள்ள அனைத்து அறங்களின் முழு வடிவம் இறைவன் என்பதால் கடலளவு அறங்களை உடையவன் அதைத்தான் அறவாழி அந்தணன் என்கிறார். அற ஆழி என்பதனைத் தரும சக்கரம் ஆக்கி அதனை உடைய அந்தணன் என்று உரைப்பாரும் உளர். அறவாழியை தரும சக்கரம் வைத்துள்ள இறைவன் என உரை சொல்லுறவுங்களும் இருக்காங்களாம். அப்புணையைச் சேராதார் கரைகாணாது அவற்றுள்ளே அழுந்துவர் ஆகலின் நீந்தல் அரிது என்றார். அப்படி இறைவனோட திருவடி என்கிற கரையை சேரவில்லையானால் பொருள் கடல், காம கடல் என இரண்டு கடல்கள் உண்டு. அந்த கடலில் எது கரை என தெரியாது மூழ்கிப் போவாங்க. இஃது ஏகதேச உருவகம். ஏகதேசம் என்பது குறளில் அறங்களின் எண்ணிக்கை அதிகம், ஆகவே கடலளவு என்று உருவகித்தார். ஆனால் இறைவனோட திருவடிக்கு எந்த உருவகமும் குறளில் இல்லை. அதைத்தான் பரிமேலழகர் இது ஏகதேச உருவகம் என்கிறார்.